அனைவருக்கும் வணக்கம். 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு கல்வி இணை செயல்பாடுகளுக்கான மதிப்பெண்களை பதிவு செய்வதற்காக டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் ஆப்பில் இப்போ ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க. டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் ஆப்பை எப்படி அப்டேட் பண்ணிவிட்டு அந்த மார்க்ஸ் என்ட்ரி பண்ணுறது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் அப்படின்னு கொடுத்து அந்த ஆப்பை வந்து லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ் நியூ அப்படின்னா எண்ணும் எழுத்தும் Co-Scholastic module added, bug fixes and performance improvements கொடுத்துருக்காங்க. வேர்ஷன் வந்து 0.0.93. ஆப்பை லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய 8 digit user ID password கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிங்கன்னா டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் ஆப்போட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற மாடியில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா class room details, formative, Co-Scholastic skills, assessment ரிப்போர்ட்ஸ்னு இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி உங்களுடைய கிளாஸஸ், மீடியம் எல்லாமே கரெக்டாக டிக் ஆகிருக்கான்னு பார்த்துட்டு சேவ் கொடுங்க. சேவ் கொடுத்து இப்போ கோ கொலாஸ்டிக் ஸ்கில்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸில் என்னென்ன கிளாஸ் செலக்ட் பண்ணியிருந்தீங்களோ அந்த கிளாஸஸ் எல்லாம் இங்கே வந்திருக்கும். ஒவ்வொரு கிளாஸுக்கு பக்கத்தில் கோஸ் கிளாஸ்டிக்னு வந்திருக்கும். நீங்கள் எந்த கிளாஸ்க்கு ரெக்கார்ட் பண்ணணுமோ அந்த கிளாஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கிளாஸ் ஓப்பன் ஆகிட்டு அந்த கிளாஸில் இருக்கக்கூடிய மொத்த மாணவர்கள் வந்து விவரம் இங்கே வந்திருக்கும். ஒரு கிளாஸில் ஒன்றுக்கு மேற்பட்ட செக்ஷன்ஸ் இருந்தால் அந்த செக்ஷன் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் ஒவ்வொரு செக்ஷனாக செலக்ட் பண்ணி அந்த மாணவர்களுக்கு வந்து மதிப்பெண்களை பதிவு செய்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு மதிப்பெண்களை பதிவு செய்வதற்கு கீழே இருக்கக்கூடிய என்டர் ஆக்டிவிட்டி டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து அந்த ஸ்டூடெண்ட் நேம் வந்திருக்கும். அதுக்கு கீழே life skills, attitude and values, wellness and exercise, லாஸ்ட்டாக கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்னு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு ஹெட்டிங்க்குமே வந்து 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டாரும் ஒரு ஸ்கோரை குறிக்கும். நீங்கள் ஒவ்வொரு ஹெட்டிங்லேயும் அந்த மாணவனோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து 1 முதல் 5 ஸ்டார்ஸ் வரைக்கும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அந்த ஸ்டார்ஸை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஸ்கோர்ஸ் வந்து ரெக்கார்ட் ஆகும். நீங்கள் எல்லா 4 ஹெட்டிங்குமே ஸ்டார்ஸ் கொடுத்துட்டு கீழே கூடிய சப்மிட் ஆன்சர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கன்ஃபர்மேஷன் வந்திருக்கும். அதில் ஸ்கோர் 20ன்னு வந்திருக்கு. இதை வந்து ஒன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா எடிட் பண்ண முடியாதுன்னு வருது. எனவே நீங்கள் இந்த ஸ்கோர்ஸை வந்து அப்டேட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக அப்டேட் பண்ணிக்கோங்க. கன்ஃபர்மேஷன் மெசேஜுக்கு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு ஸ்டூடெண்ட் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் நீங்கள் இதே போல் இந்த 4 ஹெட்டிங்க்கும் ஸ்டார்ஸை வந்து அப்டேட் பண்ணிவிட்டு சப்மிட் ஆன்சர் கொடுத்துருங்க. நீங்கள் கோகலாஸ்டிக் ஸ்கோர்ஸ் அப்டேட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு நேராக வந்து ஸ்கோர் வந்திருக்கும், ஸ்டேட்டஸில் ரெக்கார்டுன்னு வந்திருக்கும். இதே போல் உங்கள் வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் இந்த கோகலாஸ்டிக் ஸ்கில்ஸுக்கு ஸ்கோர்ஸை வந்து அப்டேட் பண்ணணும். Thank you.